திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 98வது பாடல், திருநாட்டுப்படலத்தினுடைய 9வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. வாடுகின்றார் சிலர், மயங்கி நெஞ்சொடும் ஊடுகின்றார் சிலர், உயிர்க்கின்றார் சிலர், பாடுகின்றார் சிலர், பணிகின்றார் சிலர், ஆடுகின்றார் சிலர், நரவம் ஆர்ந்துளார். வாடுகின்றார் சிலர், அங்கே வாடி அறிவு மயங்கி நிற்கின்றார்கள் சிலர், மயங்கி நெஞ்சொடும் ஊடுகின்றார் சிலர், தம்முடைய நெஞ்சத்தோடு ஊடல் கொண்டு என்ன மனமே இப்படி செய்கின்றாயே என்றெல்லாம் புலம்புகின்றார்கள். உயிர்க்கின்றார் சிலர், சிலர் பெருமூச்சு விட்டு கொண்டு சோர்ந்து நிற்கிறார்கள். பாடுகின்றார் சிலர், அங்கே மகிழ்ச்சி தோன்ற பாடுகின்றார்கள் சிலர். பணிகின்றார் சிலர், சிலர் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆடுகின்றார் சிலர், சிலர் மகிழ்ச்சியிலே தன்னிலை புரியாது ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். நரவம் ஆர்ந்துளார், அந்த கல்லை குடித்த உளத்தியர்களெல்லாம் இவ்வாறு வாடி நிற்றலும் நெஞ்சோடு ஊடி நிற்றலும் பெருமூச்செறிந்து நிற்றலும் பாடுகின்றதும் பணிந்து நிற்றலும் ஆடுகின்றதும் செய்கின்றார்கள் என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.